Good morning. பொபினியில் ஃப்ரான்ஸில் பாண்டிச்சேரியன் நம்ம திருண் மிஸ் ரேமோ அவங்க வந்து டேக்வாண்டோ டோர்னமெண்ட் நடந்ததை அந்த ப்ரோக்ராம் தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ சின்ன சின்ன பசங்களாம் எப்படி வந்து ட்ரெயின் பண்ணி அவங்க எப்படி செய்கிறாங்க அப்படின்றத இப்போ நம்ம கண்டுகளிப்போம். அவங்க கூட வந்து அசிஸ்ட் பண்ணுறது மதாம் கான் அவங்களும் கூட இருக்காங்க. இன்னும் நிறைய பேரண்ட்ஸ்லாம் வந்து அதை என்கரேஜ் பண்ணுறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி அவங்க செய்கிறாங்கன்னு. இப்போ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம் இப்போ. Thank you. நீங்கள் மிஸ்டர் ரெமோ சொல்லணுன்னாக்கா அவர் சங்கியம் டான் கராத்தே தேக்கண்டோட பிளாக் பெல்ட்டு. அது இல்லாமல் வந்து ஒரு படம்ல வேறு நடிச்சிருக்காரு அஞ்சாதவன் சொல்லிட்டு. அது முக்கியமான ஒரு நிகழ்வு. அது இங்கே அவரை வந்து ஃப்ரான்ஸில் தெரியாத ஆள் கிடையாது. பொபினியில் வந்து ஒரு 3 கிளப்பில் ஒரு கிளாஸ் எடுக்கிறாரு.
Alors, il n'y a pas de coup de pied, c'est que les bras. Allez. Stop. Faut que tu se calmes, hein. Bravo. Allez, face à face. Tiens, il est où le casque pour le coup?
<laughs>
Pas de coup de pied, que des coups de poing. Stop. Maintenant, vous avez bras, pieds et poing. D'accord? Vous allez leur mettre des coups de pied. Si vous touchez à la tête, vous avez gagné. D'accord? Coup de poing, coup de pied. C'est bon? Allez, on y va, on poursuit. Avec le cœur, sinon ça compte pas. Allez, le cœur. Stop. Saluez. Allez. Position de combat, Chumbi, on pousse le cri. Allez, pousse-moi le cri. Ah. Ok, allez, que les poings. La jambe.
இப்போ அடுத்த பார்க்க போகிற நிகழ்வு வந்து ரமேஷ்னு சொல்லிட்டு சர்சலில் வந்து பெத்தாங் அசோசியேஷன் வச்சுருக்காரு, ஐஎஸ்பிபின்னு. அவர் வந்து ஊருக்கு போய் அங்கேருந்து வந்து நிறையா T-ஷர்ட் எடுத்துகிட்டு வந்து அவங்க உள்ள கிளப்பில் உள்ளவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாரு. அந்த நிகழ்வை தான் பார்த்துட்ருக்கோம். அவர் தான் பிரசிடெண்ட் இந்த ஐஎஸ்பிபிக்கு. இப்போ ஒரு பெரிய ஃபங்க்ஷன் இன்னும் வரப்போகுது. மேரியிலேருந்து மேயரு எல்லோரும் வருவாங்க. அதை நம்ம வந்து திருப்பி பார்ப்போம். Thank you.